வணக்கம், நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு உங்களோட பேச போகிற விஷயம் என்னென்னா, bala பற்றி நான் பேசலான்னு இருக்கேன். என்னென்னா, bala இருபத்தஞ்சி ஆண்டு விழா கொண்டாடினாங்க. கிட்டத்தட்ட எனக்கும் பாலாவுக்கும் பாலாவுடைய ரசிகராக எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாக எனக்கும் அந்த தொடர்பு இருக்குன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை வந்து என்னுடைய சினிமா வியாபாரம் புத்தகத்தில் கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த படம் எப்படியான விஷயம், எப்படியான கனெக்ஷன் எனக்கு வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு தான். முதல் முதல்ல நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து வந்து ஒரு படத்தை வந்து விநியோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். விநியோகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்பொழுது இந்த பாலாவுடைய sethu படத்தை பார்த்தோம். கிட்டத்தட்ட நாற்பதாவது ப்ரிவியூவோ ஐம்பது நாற்பத்தைந்தாவது ப்ரிவியூன்னு நினைக்கிறேன். நான் நண்பர் நண்பர்கள் நாலஞ்சு பேர் வந்து எல்லாத்தையும் போய் படம் பார்த்தோம். படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த படம். வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கல, எனக்கு அப்படி பிடிச்சிருந்தது இந்த படம். நான் அன்றைக்கி டேட்டுக்கு வந்து அமைதியாக ஓரமாக உட்காந்துட்டு இருந்த பாலாவை கட்டி பிடிச்சி அழுதான் அழுதுட்டுலாம் வந்திருக்கேன். அவருக்கு இன்றைக்கி ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது, ஆனால் நான் வந்து கட்டி பிடிச்சி அழுது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என் நண்பர்கள்ட்ட சேர்ந்து போய் இந்த மாதிரி இந்த படத்தை நம்ம வாங்கலாம், வாங்கி நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம். அப்போது அதற்காக நாங்கள் நான் இந்த நண்பர்களை வந்து சேரலாம்னு சொல்லிட்டு தேடி ஒன்று சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அப்படி பிளான் பண்ணும்போது ஒருத்தர் ஒருத்தர் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் போடுறேன், ஐம்பதாயிரம் போடுறேன், ஒரு லட்சம் போடுறேன்னு வந்தாங்க. ஒரு ஆறு ஏழு நண்பர்கள் சேர்ந்து அந்த படத்தை விநியோகஸ்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அந்த படத்தை விலைக்கு கேட்குறோம். என்னென்னா, அந்த தயாரிப்பாளர் அப்போவே கிட்டத்தட்ட ஒரு பட்ஜெட் அதிகமான படம், அதனால் வந்து அந்த படத்தை வந்து இந்த ரேட்டுக்கு தர முடியாது, நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். எங்களுக்கு என்னென்னா, இதற்கு முன்னாடி வந்து இந்த துறைக்கு நம்ம போனோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறமே இதை சார்ந்த விஷயங்கள், இது ஏற்கனவே வியாபாரம் பண்ணவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து வச்சு நம்ம வந்து அவங்கக்கிட்ட என்னென்ன படத்துக்கு என்னென்ன விலை கொடுத்து வாங்கலாம் அப்படின்லாம் வந்து விலை கேட்டுட்டு இருந்தோம். அப்போது என்னோடய நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் ஓனர், அவர் நிறைய படங்களை விநியோகம் பண்ணியிருக்கிறாரு. அப்படி பண்ணுற பட்ச அனுபவத்தில் அவர் என்ன சொன்ன விஷயம்னா, சார் bala அப்படின்ற ஒரு புது டைரக்டர், ilayaraja கிட்டத்தட்ட வந்து அந்த டைமில் வந்து பெரிய அளவுக்கு ஹிட்டு கொடுக்காத இருந்தார். ஏன்னா அந்த டைமில் ரகுமான் வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் ஆக்கிரமிச்சிருந்த டைமு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா vikram, அதுக்கு முன்னாடி வந்து meera ன்னு ஒரு படம் வந்து மிகப்பெரிய தோல்வியை கொடுத்துருக்குது. அந்த படத்தை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் லாஸ் ஆகிருக்கோம். அதனால் இந்த படத்தை எப்படி பண்ணாலும் ரிஸ்க் ஃபேக்டர்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாங்கினீங்கன்னா பெரிய லாஸ் ஆவீங்க அப்படின்னாரு. ஸோ அவர் ஒரு நண்பராக அவருடைய ப்ரீவியஸ் அனுபவத்தை வச்சு சொல்கிறதுன்றது நியாயமான விஷயம் தான், தப்பு கிடையாது, கரெக்டான விஷயம் தான் அது. சரி, ஓகே, நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி இருந்தாலும் எனக்கு மட்டும் ஒரு நப்பாசை இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த படம் வந்து எப்படியாவது ஓடிடும், நிச்சயமாக பெரிய அளவு ஓடும், மக்கள் வந்து விரும்பி பார்ப்பாங்க, இந்த படத்தில் ஒரு பெரிய ஒரு எமோஷன் இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டே இருந்தேன். என் கூட இருந்த நண்பரும் வந்து அதே போல் சொல்லிகிட்டே இருந்தார். எல்லாருக்குமே ஒரு பிரச்சனைன்னா இது வியாபாரமாக எந்த விதத்தில் நமக்கு வந்து லாபம் தரக்கூடிய படமாக இருக்க போகுது அப்படின்றது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு இந்த படத்தில். அப்படி இருக்கும்போது சரி ஓகே, கடைசியில் வந்து ஒரு ஆறு ஆறரை லட்சம் வரைக்கும் வந்துட்டோம் நாங்கள். ஆறு ஆறு லட்சம் வரைக்கும் வந்துட்டதுக்கப்புறம் கூட வந்து அந்த படத்தை வந்து எங்களுக்கு தர முடியாது, கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா குறைஞ்சி நாங்கள் படத்தை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த படத்தை நாங்கள் பண்ண முடியாத போயிடுச்சு. அந்த டைமில் டாக்டர் ஒருத்தர் வந்து வாங்கி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணார்.
ஸோ எனக்கு வந்து ஒரு நல்ல படம் கை நழுவி போயிடுச்சே அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருந்துச்சு. அது கூடவே இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த படம் எப்படி ஓடுதுன்றது வந்து நான் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன் அந்த படத்தை. ஸோ தேட்டரில் போய்ட்டு முதல் நாள் அன்றைக்கி கிருஷ்ணவேணி தேட்டரில் போய் நான் வந்து படம் பார்க்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அந்த சமீபத்தில் பேட்டிகளில் பார்க்கும்போது அமீர் ப்ளஸ் சசிகுமார்லாம் கூட அந்த முப்பத்தஞ்சு பேரில் இருந்திருக்காருன்றது எனக்கு தெரியுது. நானும் அந்த தேட்டரில் நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு இருந்தபோது கிருஷ்ணவேணி தேட்டரில் தான் படம் ஓடிச்சு. முப்பது முப்பத்தஞ்சு பேர் தான் இருந்தாங்க. யாருமே எந்த பதிலுமே சொல்லாமல் வெளியே போயிட்டாங்க. என்னடா எந்த பதிலும் சொல்லாமல் வெளியே போயிட்டாங்களே, இந்த படம் யாருக்கும் பிடிக்கலையோ, நம்மளோட கணிப்பு வந்து இந்த படம் வந்து தப்பாக போயிடுச்சோ அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போது வந்து சரி ஓகே, யாரும் எதுவும் பதிலும் சொல்லலை, நம்ம வந்து போகலாம், கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட படத்தை விட்டுட்டு வண்டி கிளம்பலான்னு சொல்லிட்டு பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு போனேன். பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ண போகும்பொழுது பக்கத்தில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவரோட டிவிஎஸ் சாம்ப் வந்து ஒரு ஓங்கி கிளச்சை பிடிச்சி ஒரு மிதி மிதிச்சார். மிதி மிதித்தோன்னா டகால்னு கீழே விழுந்தார். கீழே விழுந்துட்டு ஒரு பெண்ணுடைய பேரை சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில் வந்து பயங்கரமாக திட்டினார். பெரிய ஓன்னு திட்டிட்டு கத்துனா. நான் கூட என்ன நினச்சேன்னா, அவருக்கு அந்த பெடல் கிடல் காலில் ஸ்லிப் ஆகி அடிபட்டுருச்சு போல இருக்குது, அந்த அடிபட்டதுனால தான் அவர் வந்து இந்த மாதிரி ஆயிட்டாரு கத்துறேன்னு சொல்லி, என்னங்க அடிபட்டான்னு கேட்டான்னா திருப்பி ஒரு பெரிய குரலோட அந்த பெண்ணுடைய பேரை சொல்லி அழ ஆரம்பித்தார். அப்போ தான் தெரிஞ்சுது சேதுவுடைய பாதிப்பில் தான் இந்த படம் வந்து அந்த பழைய காதலியை நினச்சி இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு தெரியுது. அவர் கொஞ்ச நேரம் அழ விட்டுட்டு அவருடைய ஆதங்கத்தை எல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து இன்றைக்கி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா சொல்லி அழுதார். இந்த அழுத மேட்டர்லாம் வந்து கேட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்து வரும்போது என் நண்பர் ஒருத்தர் வந்து பார்க்க போயிருந்தேன். அந்த நண்பர் அன்றைக்கி ஈவினிங் பார்த்து அந்த ஈவினிங் அன்றைக்கி பார்க்க போது போது என்ன ஆச்சுன்னா, அந்த வீடே ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு அன்றைக்கி நைட்டு. என்னடா அந்த வீடு எல்லோரும் ஒரே பரபரப்பாக இருக்காங்கன்னா, அப்போ வந்து அவங்க தங்கச்சி புருஷன், க கசின் சிஸ்டர், அவங்களோட தங்கச்சி புருஷன் வீட்டில் விருந்துக்கு கூப்பிட்ருக்காங்க. விருந்துக்கு கூப்பிட்ட நேரத்தில் வந்து மாப்பிள்ளையை வர சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளையை வர சொன்னவர் மாப்பிள்ளையை காணோம். என்னடா மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு இருந்திருக்காங்க. மாப்பிள்ளையை காணும்னு சொன்னோடனே எல்லா இடத்துலையும் போய் சுற்றி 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 இருக்காங்க. நானும் வந்து ஒரு பைக் எடுத்துகிட்டு போய் நான் நாலஞ்சு இடத்துல போய் வந்து போய் பார்த்தேன். பார்த்து போனால் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி மாப்பிள்ளைன்னா ஒரு கல்யாணம் பிடிக்காமல் போச்சு அப்படி பல கேள்விகள் பல இன்வெஸ்டிகேஷன்லாம் போச்சு. இதெல்லாம் தாண்டி அந்த படத்தை அவர் கடைசியில் வந்து அவரை வந்து எங்கே கண்டுபிடிச்சாருன்னா, மெரினா பீச்சில் வந்து ஒரு இடத்துல ஒரு படகு கீழே உட்காந்துட்டு குடிச்சிட்டு அவர் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தார், புலம்பிகிட்டே இருந்தார், புலம்பிகிட்டே தூங்கிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு கண்டு கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்படி கூப்பிட்டு வந்த மாப்பிள்ளை கிட்ட கூப்பிட்டு கேட்டபோது அவருடைய சோகமான ஒரு முன் காதல் கதை ஒன்று சொன்னார். அந்த முன் காதல் கதை ஞாபகம் வரதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, sethu படத்தை மத்தியானம் போய் பார்த்துருக்காரு. விருந்துக்கு பொண்டாட்டி இங்கே விட்டுட்டு அவர் பாட்டு ஃப்ரெண்ட்ஸோட போய் உட்காந்து படம் பார்த்துருக்காரு. படம் பார்த்தோன்னா அதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு எமோஷனல் விஷயமாகி அவர் வந்து இந்த படத்தில் வந்து இன்வால்வ் ஆகி தன்னுடைய பழைய வாழ்க்கை காதலெல்லாம் கிளறி போய் அவர் வந்து ரொம்ப மோசமான ஒரு மனநிலைக்கு போய் அழுதுகிட்டே வந்து குடிச்சிட்டு போய் பீச்சில் படுத்துட்டாரு. ஸோ sethuவுடைய வெற்றி வந்து எனக்கு அன்றைக்கு நடந்த இரண்டு சம்பவங்கள்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆக போகுதுன்னு. பட்டு தேட்டரில் ரிலீஸ் ஆன முதல் வாரத்தில் வந்து பெருசாக அளவுக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஒன்றும் கூட்டம்லாம் இல்லை. என்னடா இந்த படம் கூட்டமெல்லாம் இல்லையே, பெருசாக இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தபோது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிக்கப் ஆக ஆரம்பிச்சது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறு தேட்டர்களில் வந்து அந்த படத்தை போட்டிருந்தாங்க. அதாவது அப்போல்லாம் அந்த காம்ப்ளெக்ஸ் தேட்டர்ஸ்னு ஒரு சிலது இருக்கும். முக்கியமான நகரங்களில் வந்து காம்ப்ளெக்ஸ் தேட்டர் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ் தேட்டரில் சின்ன தேட்டரில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. சின்ன தேட்டரில் போட்டு சில அந்த படம் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகணும்னு சொல்லி எடுத்த ஊர்கள்லாம் இருக்குது. ஆனால் அதற்கப்புறம் வந்து இந்த முதல் வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து நடந்த விஷயமெல்லாம் வந்து மேஜிக் தான் சொல்லுவேன். சினிமாவில் மட்டும்தான் அந்த மேஜிக் நடக்கும். அது எப்பேற்பட்ட மேஜிக்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து ஒரு சென்டரில் அப்போலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சென்டரில் வந்து மூணு சென்டர் ஏரியா, செங்கல்பட்டு ஏரியானா ஒரு நாலு தேட்டர் அஞ்சு தேட்டர் போடுவாங்க, என்எஸ்சினா ஒரு அஞ்சு தேட்டர் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஊர்களுக்கெல்லாம் கிராமங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் படங்கள் போகும். ஆனால் இந்த படம் மக்களுடைய டிமாண்ட் அதிகமாக அதிகமாக போகிற இடமெல்லாம் கிட்டத்தட்ட நான் அந்த டைமில் வந்து படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் போகிற இடமெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணேன். எங்கே பார்த்தாலும் எல்லா ஊர்லேயும் சிற்றூர்களில் கூட ஒரு தேட்டரில் வந்து sethu ஓடிச்சு. அன்னைக்கு நேரக்கு இன்னைக்கு கலெக்ஷனை பற்றிலாம் யோசிச்சிருந்தேன், அன்றைக்கி என்ன செலவு பண்ணாங்களோ அன்றைக்கி வந்து ஒரு நாலு மடங்காவது காசு சம்பாதிச்சிருப்பாங்க. டாக்டர் காளிதாசன்றவர் தான் வந்து ஒரு ஏரியா வாங்கினார். அவர் அவருக்கு அந்த படத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிது. அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து பின்னால் வந்து balaவோட படத்தை வந்து தமிழ்நாடு distribution பண்ணார். சமீபத்தில் இந்த ஜிவி பிரகாஷ் படத்தை. ஸோ bala அப்படின்னு நினைக்கும்போது அவர் தமிழ் சினிமாவில் எவ்வளோ பெரிய ஜாம்பவான், எப்பேற்பட்ட படத்தை கொடுத்தவர்ன்றது வந்து என்னால் மறுக்க முடியாத விஷயம். அந்த அனுபவத்தில், அந்த சம்பவத்தில் நானும் என்னுடைய அனுபவமும் ஒன்று இருக்குன்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் bala சார், அவருடைய இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு மேன்மேலும் பல திரைப்படங்களை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம். cable sankar entertainment like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.